الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال الله تعالى أيضا: إذ أوى الفتية إلى الكهف فقالوا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا. وقال نبينا صلى الله عليه وسلم: من أحدث في أمرنا هذا ما ليس منه فهو رد. அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மார்க்க உபன்யாச நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் ஒவ்வொருவர் மீதும் அல்லாஹ்வின் கிருபையும் பரக்கத்தும் உண்டாகட்டும் என்று வேண்டிக் கொண்டவனாக, இன்றைய மார்க்க உபன்யாச நிகழ்ச்சியிலே இந்த சமூகத்தின் அச்சாணிகளாக நாம் பார்க்கக்கூடிய இளைஞர்கள் சம்பந்தமாக ஒரு சில விடயங்களை ஆலோசிக்கலாமே நினைக்கின்றேன். அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு சமூகம் என்ற ஒன்று இருந்தால் அந்த சமூகம் மற்றொரு சமுதாயத்தினரிடத்தில் அளவிடப்படுவதற்கு, பார்க்கப்படுவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கக்கூடியவர்கள் இந்த இளைஞர் சமுதாயம். இந்த இளைஞர் சமுதாயத்தை வைத்துத்தான் அந்த சமூகத்தை மற்றொரு சமூகத்தினர் என்ன செய்வாங்க, அளவிடுவார்கள். ஏனென்று சொன்னால், ஒரு இளைஞர் சமுதாயம் என்பது ஒரு நடுத்தர வர்க்கம். அதாவது ஒரு வயோதிப வயோதிபம் அடைந்து அவர் தள்ளாடும் நிலையிலும் அல்ல, அதுபோன்று ஒரு சிறுபராயத்திலிருந்து ஒரு சின்ன பிள்ளையும் அல்ல, ஒரு திடகாத்திரமான எதையும் செய்யக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு பருவம்தான் இந்த வாலிப பருவம், இந்த இளைஞர் பருவம். அதை வைத்து தான் என்ன செய்கிற ஒரு சமூகத்தை, இப்போ இஸ்லாமிய சமுதாயம், muslim சமுதாயம் இருக்கென்று சொல்லி வைத்தால் அந்த muslim சமூகத்தை அதிகமாக அதிகமாக மாற்று மதத்தினர் மற்றொரு சமுதாயத்தினர் அளவிடுவது இந்த இளைஞர்களை வைத்துத்தான். தற்காலத்தில் நாம் பார்த்தமாக இருந்தால் எமது இளைஞர்கள் ஏதாவது ஒரு தவறு செய்தால் அல்லது ஒரு நலவு செய்தால் அதை வெளியிடக்கூடிய சமூக வலைத்தளங்கள், மீடியாக்கள் தற்போது என்ன செய்து கொண்டிருக்கி? ஒரு நல்லது செய்தால் அதை மறைக்கத்தான் பார்க்குமே தவிர, ஒரு கெட்டது செய்தால் மாறாக அதை ஊதி பெரிதாக்குற எத்தனையோ சமூக வலைத்தளங்களை, எத்தனையோ மீடியாக்களை நாம் என்ன செய்கிறோம், கண்ணூடாக காண்றோம். எனவே இளைஞர் சமுதாயமாக இருக்கக்கூடிய சமூகத்தினர் இதில் விழிப்பாக இருக்க வேண்டும். அடுத்தது குறிப்பாக இந்த இளைஞர் சமுதாயத்தை டார்கெட் பண்ணுற ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், மிக மிக குறிப்பாக தற்காலத்தில் இந்த போதை வஸ்து பாவனை. இந்த போதை வஸ்து பாவனையை மிக ஒரு குறிப்பான ஒரு விடயமாக நம்முடைய சமுதாயத்தில் இப்போ பார்க்கணும் நம்ம. ஏனென்று சொன்னால் இந்த இளைஞர் சமுதாயம் தற்போது போதைக்கு அடிமையாக இருக்குது. அதை நாம் மறக்க முடியாது. ஏனென்று சொன்னால் நாம் அன்றாடம் நியூஸ்களில், அடுத்தது நமக்கு தெரிந்த ஒரு சில சோர்ஸுகள் மூலமாக விசாரிச்சமாக இருந்தால் அதிகம் அதிகமாக போதை வஸ்தில் கைதாகக்கூடியவர்கள், போதை வஸ்து பிரச்சனையில் சந் சம்பந்தப்படக்கூடியவர்கள் muslim பேர்தாங்கிகளாக என்ன செய்யுது இருக்குதா இல்லையா? நம்ம கண்ணூடாக நம்மளோட சமூகத்தில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதிலும் குறிப்பாக மாணவர் சமுதாயமே என்ன செய்யுது தற்காலத்தில் அதை பயன்படுத்தக்கூடிய ஒரு நிலைக்கு உள்ளாகி இருக்கி. பாடசாலையில் படிக்கக்கூடிய ஒரு மாணவனுடைய கையில் புத்தகங்கள் இருக்கக்கூடிய அந்த கையில் போதை வஸ்துகள் இருக்கின்றது. நம்ம எத்தனை நம்முடைய கிராமங்களில் கூட என்ன செய்கிறோம், பார்க்கமா இல்லையா, நடந்துச்சா இல்லையா, நடந்து கொண்டிருக்கா இல்லையா? இதெல்லாம் நம்முடைய muslim சமூகத்தை என்ன செய்யும், பின்னடைவுக்குத்தான் கொண்டு செல்லுமே தவிர முன்னிலைக்கு எக்காலமும் கொண்டு போகாது. அதுபோன்று திருமணம் முடித்த இளைஞர்கள் அப்போதான் கல்யாணம் முடிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு கல்யாணம் முடிக்கிறதே ஒரு கஷ்டமாக இருந்திருக்கும். ஏன்? போதை வஸ்து பாவனையுடையவர் என்று சொல்லி திருமணம் கூட முடிக்காம விட்டுருவாங்க சமூகத்தில். ஆனால் என்ன சொல்லுவாங்க, திருந்திட்டார், எல்லாம் செஞ்சிட்டாரு, இப்போ நல்ல பள்ளிக்கு போகிறாரு, அது இது என்று சொல்லி என்ன செய்வோம், திருமணத்தை முடித்து வைப்போம். ஆனால் அவர்கள் என்ன செய்வாங்க, அதுக்கு பிறகு திருமணத்துக்கு பிறகு போதை பாவனைக்கு திரும்பியும் பெய்த்திருவாங்க. இதால் பாதிக்கப்பட போகிறது யார்? அவர்களுடைய பிள்ளைகள், அவர்களுடைய மனைவிமார்கள், கை குழந்தைகளுடனும் சிறு சிறு பிள்ளைகளுடனும் எத்தனையோ விஷயங்கள் நம்மளோட கண் முன்னாடி நடக்குதா இல்லையா? அந்த பிள்ளையை பற்றி ஒரு அக்கறை இல்லை, அவர் போதைக்கு பின்னால் தெரியக்கூடியவராக இருப்பார்.
இப்படியெல்லாம் நம்முடைய இளைஞர்கள் இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள் இந்த போதை வஸ்து பாவனையில் அதிகமாக இருக்கின்றார்கள். இதில் மிக முக்கியமாக நம்முடைய சமூகம் என்ன செய்யணும், கண்காணிக்க வேண்டும். இதிலிருந்து முற்றாக நம்முடைய சமுதாயத்தை என்ன செய்யணும், நாம ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வரணும். இப்போ முஸ்லீமாக இருக்கக்கூடியவருக்கு தான் நாம் இதை பேசலாம். ஒரு மாற்று மதத்தினரிடத்துல இதை பேசி நாம் என்ன செய்யலாம், அவங்கள விட சொல்லி செல்லலாம். அவர்களில் ஷைத்தான் என்ன செய்ய மாட்டான், விளையாட மாட்டான். முஸ்லீமாக இருக்கக்கூடியவர்கள்தான் என்ன செய்வான், ஷைத்தான் அதிகமாக விளையாடுவான். எனவே ஷைத்தானிடம் எமது பிள்ளைகளை விட்டு வைக்காமல் நாம் அவர்களை நல்வழிப்படுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அடுத்ததாக இரண்டாவது விஷயம், நம்முடைய சமூகத்தில் இப்போது இருக்கிற மிக முக்கியமான அடுத்த கட்ட பழக்கம், இளைஞர் சமுதாயத்தில் இருக்கிற கட்ட பழக்கம் என்னன்னு சொன்னால், சினிமாவில் எடிக்ட் கூட. இப்போ சினிமா பார்க்குறதுல அதிகமான இளைஞர்கள் அவங்களை என்ன செய்கிறாங்க, ஈடுபடுத்தி கொள்கிறாங்க. அது ஒரு பெரிய பாவமாகவே யோசிக்கிறல்ல, அது ஒரு பெரிய விஷயமாகவே சிந்திக்கிறல்ல. எந்த அளவுக்கு என்று சொன்னால், யூடியூப் சேனல்கள் ஸ்டார்ட் பண்ணி வருகின்ற புது புது படங்களை ரிவ்யூ பண்ணக்கூடிய muslim சகோதரர்கள் எத்தனை பேர் எம்மில் இருக்கின்றார்கள். muslim பேர் தாங்கிகள் அப்துல்லா, அஸ்லம், ஆதம்பாவா இப்படியெல்லாம் வைத்துக்கொண்டு படங்களை ரிவ்யூ பண்ணி இதை பாருங்க, இதை என்ன செய்யுங்க, இல்லை நல்ல விஷயம் சொல்லப்படுது, நல்லா எடுத்திருக்காங்க, கஷ்டப்பட்டிருக்காங்க, அப்படி இப்படின்னு சொல்லி ஆர்வமூற்றாக்களை நம்ம பார்க்கோம். சுபஹானல்லாஹ். அதுபோன்று எத்தனையோ இளைஞர்கள் நடிகர்மாரையும் நடிகைமாரையும் முன்மாதிரிகளாக எடுத்துக்கொண்டு அவர்கள் பின்னால் அலைந்து கொண்டு அவர்கள் செய்வதைப் போல் நானும் செய்ய வேண்டும், அவர்கள் உடுப்பது போன்று நானும் உடுப்ப உடுக்க வேண்டும், அவர்களது நடை உடை பாவனைகள் எவ்வாறு இருக்கின்றதோ அதுபோல் நான் நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி நம்முடைய muslim பேர் தாங்கிகள் அவர்களுக்கு பின்னால் உலாத்துறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முன்மாதிரியாக எடுக்கக்கூடிய சகோதரர்கள் என்ன செய்கிறாங்க, அவர்கள் நடிகர்மாரையும் நடிகைமாரையும் முன்மாதிரிகளாக எடுக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அந்த மஹ்ஷருடைய மைதானத்திலே அந்த மறுமை நாளிலே ஒரு மனிதன் நான்கு விடயங்களுக்கு பதில் செல்லாம அவனோட கால் என்ன செய்யாது, அந்த இடத்தை விட்டு நகராது. அதுல மிக முக்கியமான ஒரு கேள்விதான், அன் ஷபாபிஹி ஃபீமா அபிலா, உனது இளமை பருவத்தை நீ எவ்வாறு செலவழித்தாய், உனது வாலிப பருவத்தை நீ எவ்வாறு செலவழித்தாய் என்ற கேள்விக்கு பதில் அளிக்காத வரைக்கும் அந்த இடத்தை விட்டு நாம நகர முடியாது. நாம இந்த கேள்விக்கு பதிலளிக்கிறதுக்காக என்ன செஞ்சிருக்கோம்? சினிமாக்களை பார்க்கிறது, சினிமாக்களை நம்முடைய நேரத்தை செலவழிக்கிறது, இதானா நம்ம செஞ்சது? எந்த அளவுக்கு என்று சொன்னால் சின்ன சின்ன பிள்ளைகள் கூட இந்த சினிமாவால நாசம் அடைகிறத பார்க்க. குர்ஆன் மதரசாவுல ஓதி கொடுத்து கொண்டு இருக்கும் போது சின்ன சின்ன பிள்ளைகள் காதல் கதைகள், அவனும் இவனும் என்ன பேரெழுதி விடுற, பேரெழுதி லவ் அது இது அப்படி இப்படின்னு சொல்லி சின்ன சின்ன பிள்ளைகள். அதுக்கான காரணம் என்னன்னு சொல்லி விசாரிக்கும் போது சினிமா படத்துல வந்தது, சினிமா பார்த்ததால வந்தது. யாரோட பார்க்கங்க, எங்க பார்க்கங்க, எங்க செல்கிறது நம்முடைய சமூகம்? சுபஹானல்லாஹ், சின்ன சின்ன பிள்ளைகளை கூட இப்ப விட்டு வைக்கல இந்த சினிமா. இதற்கெல்லாம் மார்க்கம் புகட்டப்படாத காரணம் சகோதரர்களே. எமது இளைஞர் சமூகத்தை நாம் என்ன செய்யணும்? நல்ல நிலைக்கு கொண்டு வர வேண்டுமாக இருந்தால் போதையை எந்த அளவுக்கு நாம் ஒழிக்கிறதுக்கு பாடுபடணுமோ அதுபோன்று இந்த சினிமாவையும் என்ன செய்யணும், ஒழிக்கிறதுக்கு நம்முடைய சமூகத்திலிருந்து பாடுபடணும். அதுபோன்று மூன்றாவதாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த தொலைபேசி பாவனை. நம்முடைய சமூகத்தில் இளைஞர்களாக இருந்தாலும் சரி, யுவதிகளாக இருந்தாலும் சரி, தற்காலத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கைத்தொலைபேசி பாவனை அதுபோன்று சமூக வலைத்தள பாவனைகள் என்பது அதிகம் அதிகமாக காணப்படுகிறது நம்ம பார்க்கமா இல்லையா? அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஃபோன் எடிட்டுங்கிறது தற்காலத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ஒரு நோயாக வந்திருக்கு. எந்த அளவுக்கு என்று சொன்னால், அண்மையில் நடந்த ஒரு உண்மை சம்பவம், நான் கண்ணூடாக கண்ட ஒரு சம்பவம். எனது சாட்சி வாட்டில் இருக்காங்க, நான் பார்க்கறதுக்கு போகிறோம், பக்கத்து பெட்டில் ஒரு பெண் இருக்கா, அவ கடும் முகமெல்லாம் கடுமையாக வீங்கி காணப்படுகுது. அப்போ அவைகிட்ட காரணம் என்னன்னு சொல்லி எங்கிற சாட்சிகிட்ட கேட்டா என்ன காரணம் கேட்டோடனே கடும் ஒரு கவலையாக இருந்துச்சு. என்ன சம்பவம் என்று சொன்னால், ஒரு பொடியன், சின்ன ஒரு பொடியன். ஆனா அந்த பொடியன் என்ன செய்கிறான், உம்மா வாப்பா அவனுக்கு ஒரு ஃபோனை ஏற்படுத்தி கொடுத்துட்டாங்க. அந்த ஃபோனை என்ன செய்கிறான், எடுத்து பாவிக்கான். பாவிக்கும் சந்தர்ப்பத்தில் அந்த ஃபோனை தான் ஒரே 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 புள்ள பார்த்துட்டு இருக்கான்னு ஒரு நாள் என்ன செஞ்சேன், செல்லி செல்லி பார்த்தா கேட்கல வாப்பா. ஒரு நாள் அந்த ஃபோனை கையிலேருந்து பறிச்சிட்டான். தனது சொந்த தாயன்று கூட பார்க்காம தந்த மகன் அரைஞ்ச அறையில தான் ஹாஸ்பிட்டலில் வந்து சொந்த தாய் படுக்க. எந்த அளவுக்கு ஒரு சமூகம் கெட்டு போயிருக்கு. இதெல்லாம் பெரிய ஒரு நோயாக வந்து சேரும், பின்னுக்கு பெரிய ஒரு பாதிப்பாக நம்முடைய சமூகத்துக்கு வந்து சேரும். சமூக வலைத்தள பாவனைகள், எத்தனை பெண்கள் சமூக வலைத்தளத்தில் நம்ம பார்க்கோம், அவர்களுக்கு அந்த சமூக வலைத்தளமே தேவையில்லை. ஃபேஸ்புக் பாவனைகள், இன்ஸ்டாகிராம் பாவனைகள், டிக்டாக் பாவனைகள், யூடியூப் பாவனைகள், எதற்காக இதெல்லாம் பெண்களுக்கு? இல்லை நான் தெரியாம கேட்கேன், நம்முடைய சமூகத்தில் இருக்கிற muslim பெண்களுக்கு எதற்காக சமூக வலைத்தளங்கள்? ஒரு நல்ல ஒரு பொசிஷன்ல இருக்கா, அவை கட்டாயம் தேவை. சமூக வலைத்தளத்தில் சில விஷயங்கள் என்ன செய்யணும், பதிவிடணும் என்றிருந்தா ஒரு வகைக்கு நியாயம் என்று சொல்லலாம். அதெல்லாம் வீடுகளில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு எதுக்கு வாப்பா இந்த ஃபோன்? ஏன் டைம் பாஸ் பண்றதுக்கா? குர்ஆன் இல்லையா, ஹதீஸ் இல்லையா, மார்க்க விஷயங்கள் இல்லையா? இதுகளில் டைமை செலவழிங்களேன். அது அல்லாமல் இளம் பெண்களுக்கு இப்போ கையில் ஒரு ஃபோன், அதில் இந்த கொரோனா வந்ததுக்கு பிறகு ஒரு ஃபோனை வாங்கி கொடுத்து சுபஹானல்லாஹ் ஸ்கூல் குரூப்புகள்னு சொல்லி உண்டு, ஸ்கூல் பாடங்கள்னு சொல்லி ஒரு இது, ஆன்லைனில் பாடங்கள், இதெல்லாம் தேவையில்லை சகோதரர்களே, இதெல்லாம் விட்டு விடுங்க. இந்த ஸ்கூல் குரூப்புகளே ஒரு காலம் இருந்துச்சு. இந்த கொரோனாக்கு முந்தையெல்லாம் ஸ்கூல் குரூப்புகள் இருந்துச்சா? ஏன் நம்ம நம்ம வாழ்ந்துக்கிட்டு போகலையா? வாழ்ந்துக்கிட்டு போனோம் தானே சகோதரர்களே. ஏன் இப்போ இது இல்லாமல் வாழ இல்லாமல் இருக்கிற காரணம் என்ன? நம்ம தான் இதுக்குரிய முடிவுகள் எடுக்கணும். பெற்றோர்கள் தான் இதுக்குரிய முடிவுகள் எடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இந்த ஃபோன் பாவனையை விட்டும் ஏழுமான அளவு ஏழுமான அளவு என்ன செய்யணும்? நம்முடைய சமூகத்தை, குறிப்பாக இளைஞர் சிறுவர் சமுதாயத்தை மிகவும் தூரப்படுத்தணும். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஃபேஸ்புக் சிஇஓ என்ன சொல்றாரு? ஃபேஸ்புக்குங்கிறது எங்களோட ப்ராடக்டை நீங்க என்ன செய்யல, எங்களோட ப்ராடக்டை நீங்க யூஸ் பண்ணல, எங்களோட ப்ராடக்டே நீங்க தான் சொல்றாங்க. சுபஹானல்லாஹ். நம் நம்முடைய ஃபேஸ்புக் யூஸ் பண்ற பாவனையாளர்கள் தான் அவரோட ப்ராடக்ட். அது இல்லாமல் அவரோட ப்ராடக்டை நம்ம யூஸ் பண்ணல. அந்த அளவுக்கு காலம் கெட்டு போய் கிடக்கு. எனவே அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த தொலைபேசி பாவனையை விட்டு நாம் ஏழுமான அளவு மிச்சம் மிச்சம் தூரமாக இருக்கணும். சமூக வலைத்தளத்தை பாவிக்கக்கூடியவர்கள் இளைஞர்களை மிக மிக அவசியம் இளைஞர்களை தூரப்படுத்த வேண்டிய ஒரு இக்கட்டான சூழ்நிலையில நம்முடைய சமூகம் இருந்து கொண்டிருக்கு. அடுத்ததாக நம்முடைய சமூகம் இந்த சமூக வலைத்தள பாவனையிலும் சரி, அவர்களுடைய வாழ்க்கை நடைமுறையிலும் சரி, ஒழுக்கமின்மை, ஒழுக்கம்ங்கிறதே நம்முடைய இளைஞர் சமுதாயத்திட்ட மருகி மக்கி போய் காணப்படுகிறது. அல்லாஹ் அல்லாஹ் பாதுகாத்த ஒரு சில இளைஞர்களை தவிர இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்களிடத்துல இப்ப ஒழுக்கம்ங்கிறது மிச்சமே இல்லை. இதற்கான காரணம் என்னன்னு சொல்லி பாப்பமாக இருந்தால், சிறு பராயத்திலிருந்து அவர்கள் ஒழுக்கமாக வளர்க்கப்பட்டார்கள் என்று பார்த்தோம் என்று சொன்னால் அது கேள்விக்குறியாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால், வீட்டில் வளர்க்கக்குள்ள நம்முடைய வாப்பாட சகோதரர் சகோதரி அது போன்ற மாமா இப்படி இருக்கக்கூடிய வயோதிபர்களுக்கு ஒழுக்கம் செலுத்த வேண்டும், ஒழுக்கமாக வாழ வேண்டும் என்று சொல்லி நாம வீட்டில் இப்ப செல்ற வீதம் மிக குறைவு. அதை விடுத்தும் நாம் என்ன செய்யறோம்? உண்ட சாஜாவா அவன் பொல்லாதவன், அவனை நம்பிராத, அவனை கண்டாலும் என்ன செய், அடுத்த ரோட்டால போ. இதைத்தான் சொல்லுது நம்மளோட சமூகம். இதைத்தான் சொல்லி பிள்ளைகளுக்கு வழக்கம். இதுக்கு பிறகு நம்மளோட வாப்பா அம்மாவுக்கு நமக்கு இப்படி மரியாதை தருவான், வளர்ந்ததுக்கு பிறகு வாப்பாக்கு உருக்கி பார்ப்பான். இதான் நம்மளோட சமூகம். இப்ப எப்படி சமூகம் இருக்கு. அது போன்று ஆசிரியர்களுக்கு, படிப்பிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு கூட என்ன செய்யறல்ல, கண்ணியம் செலுத்துறல்ல, ஏன் மரியாதை செலுத்துறல்ல. ஒரு காலத்துல நாமெல்லாம் படித்த காலத்துல, அந்த காலத்துல ஆசிரியரை கண்டாலே பைக்கில் போகக்குள்ள கூட அப்படி ஒதுங்கி நடுங்கி அப்படி போவோம் மோரத்தால. இப்ப என்ன நடக்குது? சார் வருவாரு, பைக்கில் நின்றாலும் ஒரு காலம் மற்ற காலம் நமக்கு மேல தூக்கி போடுற நிலைமை இப்ப இருக்கிற இளைஞர்களுடைய நிலைமை. சுபஹானல்லாஹ். எத்தனை ஆசிரியர்கள் ஒழுக்கமே இல்லை, அவர் சமூகம் உருவாகி கொண்டிருக்கின்ற கவலைப்படுறாங்க. இதுக்கெல்லாம் யார் காரணம்? இதெல்லாம் என்ன நடக்குது? வீட்டில் என்ன செய்யப்படல, சரியாக ஒழுக்கம் மூட்டப்படுறல. இப்ப இருக்கிற பொடியம்மாரை பாருங்க, ஒவ்வொருத்தனும் முடிவெற்றுறதுல கூட ஒழுக்கம் இல்லை, முடிவெற்றுறதுல கூட ஒழுக்கமின்மையாக காணப்படுகின்றார்கள். இதுக்குள்ளால ஒரு கோடு, அதுக்குள்ளால ஒரு கோடு, அப்படி ஒரு கோடு, இப்படி ஒரு கோடு, தாடி அப்படி வலிக்கிற, இப்படி வலிக்கிற, அப்படி வெட்டுற, இப்படி வெட்டுற. சுபஹானல்லாஹ். ஒரு காலத்துல நம்ம இருக்கிற காலத்துல அந்நேரம் முடிய சரியா வெட்டிட்டு வரலண்டா கொஞ்சம் மேல கீழே குறைஞ்சு இருந்துட்டு சென்னா வீட்டுக்குள்ள எடுக்க மாட்டாங்க. உடனடியா முடிய ஃபுல்லா வலிச்சிட்டு வரணும், இல்லாட்டி ஒழுங்கா வெட்டிட்டு வரணும்னு சொல்லி அனுப்புவாங்க. ஆனா இப்ப அப்படி இல்லை சகோதரர்களே. எந்த பிள்ளைகளை பாருங்க, ஒவ்வொரு பிள்ளையிட முடியும் ஒவ்வொரு கோலம். இவர்களுக்கு பொறுப்புதாரிகள் இல்லையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் தானே, குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ராயத்திஹி. உங்களுடைய பொறுப்புகள் பற்றி அல்லாஹ் நாளைக்கு விசாரிப்பான், நீங்க ஒவ்வொருத்தரும் பொறுப்புதாரிகள் என்று சொன்னானே. இந்த பொறுப்புகளை சீராக செய்கின்றோமா? அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம ஒழுக்கம் மிக்க ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டுமாக இருந்தால் அது எமது வீடுகளிலிருந்து உருவாக வேண்டும். ஆனால் வீடுகளில் ஒழுக்கம் கற்பிக்கப்படுதா? நம்முடைய பிள்ளை ஆக குறைஞ்ச இரவையில் எத்தனை மணிக்கு வீட்டுக்கு வாரான் அதை பார்க்கமா? ஒரு இளைஞன் இப்ப இந்த சிச்சுவேஷன்ல வீட்டுக்கு எத்தனை மணிக்கு வந்து சேர்றான்? நாமெல்லாம் இளைஞர்களாக இருந்த காலத்தில் திருமணம் முடிக்கிறதுக்கு முதல் நாமெல்லாம் இருக்கக்குள்ள வீட்டை மகரிக்கு முதல் நாம் என்ன செய்யணும்? வீட்டுக்கு வரணும். மிஞ்சி மிஞ்சி போனா இஷாக்கு முதலாவது வீட்டுக்கு வந்து சேர்ந்துடணும். அதான் நம்மளோட ஊட்டுற ரூல்ஸாக இருந்துச்சு. இப்ப பத்து மணி பன்னெண்டு மணி பிள்ளைகள் வார நேரங்கள். எங்க ஒழுக்கம் இருக்கு பிள்ளைகள்கிட்ட? அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒழுக்கம் மிக்க ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டுமாக இருந்தால் அதை எமது வீடுகளிலிருந்து உருவாக்க வேண்டும் முதலாவதாக. அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஒழுக்கம் மிக்க ஒரு இளைஞர் சமுதாயத்தை உருவாக்க வேண்டுமாக இருந்தால் நாம என்ன செய்யணும்? முதலாவதாக நாம என்ன செய்யணும்? ஒழுக்கம் மிக்கவர்களாக எங்களை வீடுகளை நாம் ஆக்கிக்கொள்ளணும், நாமளும் திருந்திரணும். ஒரு ஒழுக்கம் மிக்க ஒரு மகன், ஒரு மகனுக்கு போதை பாவிக்கப்படா என்று சொல்லி சென்னா செல்லணுமாக இருந்தால் நாம் என்ன செய்யணும்? முதலாவதாக போதை பயன்படுத்தக்கூடாது. நேரத்துக்கு வீட்டுக்கு வா என்று சொல்லி சென்னால் நாம் என்ன செய்ய நாம் என்ன செய்யணும்? நேரத்துக்கு வீட்டுக்கு வரணும். அதுபோன்று சினிமாவை பார்க்காத என்று சொல்லி சொன்னால் நாம் என்ன செய்ய போறோம்? சினிமாவை பார்க்க போறோம். நாம பார்த்துக்கிட்டே பிள்ளை என்ன செய்ய போறான்? பார்க்காத என்று சொன்னா எப்படி பிள்ளை கேட்பான்? எனவே நாம் முதலாவதாக நம்மளோட வாழ்க்கையில திருத்தத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். நாம போனை பார்த்துக்கிட்டு பிள்ளைய போன் பார்க்காத போய் படி என்று சொன்னா என்ன செய்வான் பிள்ளை? இஞ்சான் கண் இருக்கும், இஞ்சான் அவன் மனசு இருக்கும். எனவே நாம முதலாவதாக என்ன செய்யணும்? திருந்தணும். அது போன்று நாம திருந்திட்டோமா? நாம திருந்தியதன் பிற்பாடு நம்மளோட சூழல், வீட்டு சூழலை ஒரு மார்க்க சூழலாக ஆக்கி கொள்ள வேண்டும். வீட்டுல மார்க்க சூழலை ஏற்படுத்தணும். நாம் ஒரு பயான கேட்கமா, நாம் ஒரு பயான பார்க்கமா, அதோட அந்த பிள்ளைகளை கூப்பிட்டு நம்ம என்ன செய்யணும்? அந்த பிள்ளைகளுக்கு செல்லணும் விஷயத்தை. எந்த அளவுக்கு என்று சொன்னால், நாம ஜும்ஆக்களை வாராந்தம் கேட்கும், பயான்களை அடிக்கடி பார்க்கும், வீடுகளில் எப்போது நம்ம இது பத்தி பேசியிருக்கோம், நம்மளோட பிள்ளைகளை கூப்பிட்டு எப்ப பேசியிருக்கோம், நம்மளோட மனைவிமாரை கூப்பிட்டு எப்ப பேசியிருக்கோம். நாம நல்ல முறையில நம்மளோட வீட்டு சூழலை மார்க்க சூழலாக ஆக்கி கொள்ள வேண்டும். நாம இந்த போனை பார்த்துக்கிட்டு நாம ஓதுற படிக்கிற டைம்ல பிள்ளைகளை நம்ம ஓத சொல்லி போட்டு நாம போன்ல மூழ்கி இருக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது. நாம முதல்ல என்ன செய்யணும்? இந்த போனை தள்ளி வச்சிடணும். அதுக்கு பிறகுதான் நம்மளோட பிள்ளைகள்கிட்ட நாம இதை பத்தி கதைக்கலாம், நம்மளோட பிள்ளைகள்கிட்ட இதை பத்தி ஆலோசிக்கலாம்.
அதுபோன்று பிள்ளைகளிடம் எடுத்து செல்ல வேண்டிய முறையில நாம் எடுத்து செல்லணும். எந்த அளவுக்கு என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் விபச்சாரம் செய்ய அனுமதி கேட்டு ஒரு இளைஞர் வருகின்றார். பாருங்க, எப்படி ஒரு பாவம், விபச்சாரம். விபச்சாரம் செய்யறதுக்கு அனுமதி கேட்டு ரசூலுல்லாஹ் கிட்ட வராங்க ஒரு இளைஞர். எப்படி ஒரு விஷயம். ஆனால் வளர்ச்சிருந்த சஹாபாக்கள் எல்லாரும் அவரை தடுத்து நிறுத்தி நிறுத்து என்று சொல்லி பாயிறாங்க, ஆவேசப்படுறாங்க. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை பக்கத்தில் அழைத்து வைத்து அவர்கிட்ட கேட்காங்க, உண்ட உம்மா, உண்ட தங்கச்சி, உண்ட சகோதரி, உண்ட பாப்பட சகோதரி, உண்ட உம்மட சகோதரி இதெல்லாம் செஞ்சா நீ ஏற்றுக்கொள்வையா? இல்லையா ரசூலல்லாஹ், ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொன்னோன்ன அதுக்கு பிறகு அவரை கிட்ட கூப்பிட்டு வச்சு அவரை தோல்ல கையை வச்சு அவர்ல கையை வச்சு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்காக துஆ செய்றாங்க. அந்த மனசை பரிசுத்தப்படுத்தி அல்லாஹ்விடம் துஆ செய்றாங்க. இதுதான் ஒரு உபதேசம் செய்யற முறை. அது போன்று நம்முடைய பிள்ளைகளுக்கு, இளைஞர்களுக்கு எவ்வாறு நாம செல்லணும், எவ்வாறு நாம பிள்ளைகிட்ட உபதேசிக்கணும், எவ்வளவு பெரிய பாவம் செய்தாலும் எவ்வளவு பெரிய விஷயம் செய்தாலும் அது செல்ற முறையில செல்லி நல்ல முறையில அடிச்சு அது செஞ்சு இது செஞ்சு ஏசி திட்டி இப்படியெல்லாம் திருத்த முடியாது. எனவே நாம் என்ன செய்யணும், நல்ல முறையில் பிள்ளையை கூப்பிட்டு இருப்பாட்டி நல்ல முறையில் அவர்களுடன் பேசி, நம்ம கடைசியாக நம்மளோட பிள்ளையோட இருந்து பேசினது எப்ப சகோதரர்களே? நம்முடைய இளைஞருடன், நம்முடைய இளைஞர் பிள்ளைகளுடன் கூடி இருந்து ஒழுங்கா பேசி மார்க்க விஷயங்களை பேசினது எப்போது? எனவே இந்த விஷயங்களில் மாற்றத்தை ஏற்படுத்தி நம்முடைய சமூகத்துக்கு ஒரு நல்ல பெயர் வரணுமாக இருந்தால், நம்முடைய சமூகத்துக்கு ஒரு நல்ல ஒரு ஐடென்டிஃபை வரணுமாக இருந்தால், நல்ல ஒரு அடையாளம் வர வேண்டுமாக இருந்தால் எமது இளைஞர்கள் நல்லவர்களாக இருக்க வேண்டும். நல்ல ஒரு இளைஞர் சமுதாயத்தை உருவாக்கி பள்ளி வாயலுடன் குர்ஆனுடனும் ஹதீஸுடனும் தொடர்புடைய ஒரு சமூகத்தை உருவாக்கி இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வருவதற்கு இந்த இளைஞர்கள் பாடுபடும் அளவுக்கு அவர்களை மாற்றுவதற்கு நாம் நமது வீடுகளிலிருந்து முயற்சி செய்வோமாக. வீடுகளிலிருந்து எமது முயற்சியை ஆரம்பிப்போமாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.